தாமரை மலர்ந்தே தீரும். திருப்பரங்குன்றத்தை வைத்து பாஜக போடும் கணக்கு. edappdi க்கு தான் இதன் மூலம் தலைவலியே. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். திருப்பரங்குன்றம் விவகாரம் தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக மாறியிருக்கு. அயோத்தி போல தமிழகத்தை மாற்ற பாஜக சதி செய்வதா திமுக குற்றம் சாட்டுகிறது. திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக வழக்கு தொடர்ந்தது என்னவோ இந்து தமிழர் கட்சியை சேர்ந்த ராம ரவிக்குமார் தான். ஆனால் இதில் தனியாக ஸ்கோர் செய்ய நினைத்த பாஜக விவகாரத்தை பெரிதாக்கி இருக்கு. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வச்சு கோவில் நகரங்களில் பாஜக வளர்ந்து விட்டதாக கருதி அந்த தொகுதிகளை தங்களுக்கு ஒதுக்க வேண்டுமென மீண்டும் edappadi பழனிசாமியிடம் வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. கடந்த சில மாதங்களாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றம் மீண்டும் பரபரப்பில் ஆழ்ந்திருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கநாதர் தர்காவில் ஆடு பலியிட அனுமதிக்க வேண்டும் என இஸ்லாமிய அமைப்புகள் போர்க்கொடி தூக்கிய நிலையில் அதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில கார்த்திகை தீபம் விழாவை முன்னிட்டு மலை கோவிலில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோட இந்து தமிழர் கட்சியை சேர்ந்த ராம ரவிக்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணையின் போது மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிடப்பட்டது. அதற்கு சட்டம் ஒழுங்கு காரணம் காட்டி மதுரை மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன், எச் ராஜா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனால் திருப்பரங்குன்றத்தில் பரபரப்பு நிலவுது. இந்த நிலையில திருப்பரங்குன்றம் மூலம் பாஜகவின் செல்வாக்கு வளர்ந்துள்ளதாகவும் இதனால் கோவில் நகரங்களில் கவனம் செலுத்த பாஜக முடிவெடுத்திருக்காங்க. ஏற்கனவே காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட தொகுதிகளை edappadiயிடம் பாஜக கேட்டு வரும் நிலையில் மீண்டும் அது தொடர்பாக வலியுறுத்தப்பட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் அதிமுக பாஜக கூட்டணி அடிக்கடி உடைந்து மீண்டும் சேர்ந்து இயங்கி வரும் நிலையில் புதியதாக கூட்டணியை உறுதி செய்ய முயற்சிகள் தீவிரமாகிறது. மக்களவைத் தேர்தல்களில் இரு கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டு தோல்வியை சந்தித்த பின்னர் வாக்கு சதவீதம் அடிப்படையில் இணைந்தால் மட்டும் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என பாஜக கருதுகிறது. இதன் பின்னணியில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha நேரடியாக தலையிட்டு கூட்டணியை உறுதி செய்ததாக தகவல்கள் வந்தன. அத்துடன் பாஜக ஐம்பதற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை கோரும் நிலையில் edappadi Palaniswami இருபது தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. கடந்த மாதமே ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என கோரியிருந்தும் பாஜக வைத்திருந்தது. குறிப்பாக கோவை, கன்னியாகுமரி, சென்னை போன்ற பகுதிகளில் கூடுதல் சீட்டுகள் வேண்டும் என கேட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு.
இதே நேரம்தான் ஆன்மீக நகரங்கள் மற்றும் கோவில் மையங்களாக கொண்ட தொகுதிகளை பட்டியலிட்ட amithsha AIADMK தலைவருக்கு அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. அந்த பட்டியலில் பெரும்பாலானவை இதுவரை அதிமுக வலுவாக இருந்த தொகுதிகள் என்பதனால அதிமுக தரப்பு ரொம்பவே அதிர்ச்சி அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடன் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பாஜக பெரிதாக்க ஆரம்பிச்சிருக்க நிலையில் கோவில் நகரங்களில் தங்களது செல்வாக்கு உயர்ந்து விட்டதா எண்ணி அந்த தொகுதிகளை மீண்டும் தங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் edappdi பழனிசாமியிடம் பாஜக வலியுறுத்தி வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் தகவல்கள் பரவி வருது. எப்படியாச்சு தவெக தலைவர் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என edappdi எவ்வளவோ முயன்று வருகிறார். ஆனால் அது சாத்தியக்கூறாக தெரியவில்லை. பிஜேபி அதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி தருவாங்க என edappdi காத்திருப்பில் இருக்கின்றார்.